ஹொஸ்பேட் முடிஞ்சிட்டு நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தாவணகிரி பக்கமாக வந்தாச்சுங்க. தாவணகிரி இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டரை மணி ஆகுது. நான் எத்தனை மணிக்கு வண்டி எடுத்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு வண்டி எடுத்தேன். இப்போ நைட் ரெண்டரை மணி ஆகுதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளையை எழுப்பி விட்டு நம்ம தூங்க வேண்டியது தான், அவ்வளோதான். பாப்போம்.
பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருந்தது, சரியான மழை கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போது தும்கூர் பக்கமாக வந்துட்டுருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் லிஃப்ட் கேட்டு போகிறதுக்காக ஒரு வண்டியில் சொல்லியிருக்கேன், அவங்க கூட காலையில் ட்ராவல் பண்ணுவோம். ஒரு முக்கியமான விஷயம், அதனால் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை. சரி, அதனால் இந்த வண்டியில் லிஃப்ட் கேட்டு போய்கிட்டு இருக்குங்க. நமக்கு லிஃப்ட்டு கொடுத்தவர் ஏன்ப்பா லிஃப்ட் கேட்டு போகிறேன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். தம்பிக்கு மேரேஜ், அதனால் பார்த்தீங்கன்னா லோடு இறக்க விட்டுட்டு நான் ஊருக்கு கிளம்பிட்டேங்க.
இப்போ அந்த வண்டியில் லிஃப்ட் கேட்டு வந்தோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அத்திப்பள்ளியில் நிப்பாட்டிட்டாங்க டீசல் அடிக்கிறதுக்காக. இப்போ அடுத்த வண்டியில் இதில் கேட்டு போய்கிட்டு இருக்கேன் கிருஷ்ணகிரி வரைக்கும், ஒசூர் டு கிருஷ்ணகிரி. அது பார்த்தீங்கன்னா Ashok Leyland cabin, company cabin வண்டி இது.
தம்பி ரியாஜுடைய மேரேஜுக்காக தான் இப்போ நான் ரெஸ்ட்டு வந்தது. நான் நைட்டே பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். ஒரு வண்டியில் லிஃப்ட் கேட்டு கிருஷ்ணகிரி வந்து வந்து அங்கேருந்து திரும்பி பஸ் ஏறி ஊருக்கு வந்தாச்சுங்க. தம்பியோடைய மேரேஜ் முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பைக் ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பல்சர் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சிசி வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புதுசாக ஒன்று எடுத்தோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் அது. வண்டி எடுத்துக்கிட்டு நானும் என்னுடைய குழந்தை, மனைவி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரைடு போன வண்டியில் ஹாப்பியாக இருந்ததுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா டியூட்டி கிளம்பியாச்சுங்க. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லோடு இறக்குறதுக்காக போயிட்டுருக்கேன். டைல்ஸ் லோடு இறக்குறதுக்காக போயிட்டுருக்கிறேன். நைட் ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். நான் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னும் எதுவும் கூப்பிடலை, நாளைக்கு தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
லோடு இறக்குறதுக்காக ஒரு சைட்டுக்கு வந்தோம். இந்த கூலி இறக்கு கூலி பிரச்சனையால் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கோம். எத்தனை மணிக்கு தீருதோ தெரியல. நல்லா காலையில் நேரம்ன்றதுனால நல்லா ஸ்கூலுக்கு போகிற வண்டிங்கன்னெல்லாம் ஜாஸ்தியாக போகுது. வண்டி எடுத்து ஒரு ஓரம் வண்டி எடுங்க மாமா, வெளியே வா. யார் சொன்னது?
இது இன்னும் டைம் ஆகுமா? இது இது இன்னும் டிராஃபிக் ஆகுமா?
ஆ
இது நிறுத்தின்னு இருந்தால் உனக்கு சேஃப்டி இல்லை.
ம் இன்னும் டிராஃபிக் ஆகும்னா நம்ம மெயின் ரோட்டில் இன்னும் ரொம்ப மோசமாகுமே.
இதே இங்கே போனால் கிரவுண்ட் இருக்காமா லாரி? எங்கே அவர் போயிட்டாரா?
இறக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா காலையிலே இறக்கி முடிச்சிருக்கலாம். இவங்க அங்கேயே பேசாமல் இங்கே டேரெக்டாக நம்மளை கூப்பிட்டு வந்துட்டு வண்டியை முன்னே எடு பின்னே எடுன்னு சந்துங்க, ஒரு முட்டு சந்து, வளைக்கவே முடியல. அந்த இடத்துல வளைச்சி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். இங்கேயே நல்லா ஹெவியாக நல்லா ஓரம் கட்டி தான் நிப்பாட்டி. முன்னாடியும் ஜல்லி கொட்டி வச்சிருக்குது, பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஈரம் ஃபுல்லாக இறங்கிடும்ன்ற ஒரு பயம். சரி பாப்பா, நம்ம வெளியே தான் கொண்டு போய் நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன். நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்னா நைட்டு ஒரு மணிக்கு எடுத்தோம். இப்போ காலையில் வந்து சரியாக எட்டரை மணி ஆகுது. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டோம். இறக்கி முடிச்சிருந்தாங்கன்னா இவ்வளோ நேரம் முக்கால்வாசி வண்டி முடிஞ்சிட்ருக்கும். லோடு இறக்கிறதுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வரோம்னு வைங்களேன், அந்த இறக்கு கூலி ஏற்று கூலியெல்லாம் அங்கே ஒரு வார்த்தை சொல்லிடுறது, இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறது, இது போல் நிறைய வாட்டி நடந்துருது. இப்போ அது போல் தான் நடந்து நிற்கிறோம். அந்த லோடு இறக்கிறதுக்கு கூலி ஆளுங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து நம்ம இப்போ சென்னைக்கு வந்துருக்குறோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஏன் குறிப்பிட்டு அதை சொல்ல வேண்டாம், இது போல் நடக்குது. அதெல்லாம் முன்கூட்டியே இது மாதிரி சொல்லிட்டாங்கன்னா பர்ஃபெக்டாக பேசி தான் வராங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு சில பேர் இது போல் செய்யும்போது தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஒரு வழியாக எல்லாம் பேசி முடிச்சுட்டு இறக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சரி காலையில் டிஃபன் முடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு ரோட்டு கடையில் அழகாக முடிஞ்சு நாலு இட்லி அழகாக சட்னி சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் பத்து பேர் வந்தோம். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நடக்கிறோம் திரும்பி. இது என்ன ஆவடியா? ஆவடி தான் நினைக்கிறேன்.
லோடு பார்த்தீங்கன்னா ஒரு பாதி முடிஞ்சிருச்சு. சூடாக இந்த அடிக்கிற வெயிலுக்கு சூடாக டீ வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறேன். ஏன்னா அவங்க டீ தான் லைக் பண்ணுறாங்க, நம்மளும் அதுதான் குடிக்கிறோம். சரி வாங்கிட்டு பார்சல் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். அப்பா இந்த டீ வாங்குறது ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே நடந்திருக்கும். இப்போ கண்ணு திறக்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் பொழந்து கட்டு. சென்னை சுற்று வட்டாரம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. அது போல தான் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க அங்கேருந்து. ஊத்துக்கோட்டை பக்கமாக இருக்கோம். ஊத்துக்கோட்டை பக்கமாக தான் இந்த சந்தையை நம்ம பார்த்தோம். அங்கேருந்து வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. சந்தையில் செலவு வாங்கிட்டு இருக்கோம். வண்டிக்கு செலவு ஏன்னா ரெண்டு நாளாக வாங்கலை, அதனால தான் வாங்கிட்டு இருக்கோம்.
சரி போகணும்.
அரை கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வாங்கியாச்சு. இன்னும் ஒரு சில்லறை கொஞ்சம் வாங்கணும்.
இல்லைண்ணா இருபது ரூபா தாங்க.
கொடு, அப்படியே கொடு.
இல்லைண்ணா ஐம்பது ரூபா நூறுரூபா
எல்லாம் இருபது, பத்து, முப்பது, ஐம்பது ரூபாய்க்கு மேலே எதுவும் கிடையாது.
முப்பது ரூபா தரணுமா? முப்பது ரூபா தரணுமா?
ஆனால் அது கீரை எவ்வளோண்ணா ஒரு கட்டு? இது என்ன புளிச்சிக்கீரை தானே அது? இதுண்ணா இது அரைக்கீரை, இதுவும் புளிச்சிக்கீரை தானே? இது பொன்னாங்கண்ணி கீரை. அது மூணு கிலோ ஐம்பது ரூபா, இது மூணு கிலோ நூறுரூவா.
நாலு கிலோ நூறுரூவா. உள்ளெல்லாம் போனால் மூணு கிலோ நூறுரூவா, ரெண்டு ரெண்டரை கிலோ நூறுரூவா.
நூறுரூவா, ரெண்டரை கிலோ நூறுரூவா. இதெல்லாம் சேர்த்து இரநூத்தி எழுபது ரூபா. இல்லை வாங்கியாச்சு. ஒரு கிளம்பியாச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா அவரும் கிளம்பிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா லோடு, கல்கத்தா தாண்டி தான் போவார்னு நினைக்கிறேன். இல்லை கல்கத்தான்னு சொன்னார் அண்ணனுடைய வண்டி. சரி நம்ம கிளம்புவோமா? அடுத்த லோடு ஏற்றுறதுக்கு தான் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நண்பரை நம்ம ஃப்ரெண்டை சந்தித்தோம். அவர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பிரகாஷ். அவரை சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதில்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
இவர் வந்து டாட்டா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வீல் வச்சுருக்காரு. நம்ம இது கல்கத்தாலாம் ரெகுலராக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இவர் நம்ம சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உண்மையாகவே.
அண்ணனை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஏன் நான் ஒரு இன்ஸ்டாகிராமில் சொல்லி ஒரு ஆசைப்படுறதுன்னா, எங்கள் டிரைவர் இனங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். அதான் என்னோடய ஆசை.
கண்டிப்பாக. சரிண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நம்ம இந்த சென்னையில் லோடு ஏற்றிட்டு லாஸ்ட்டாக அந்த பார்டருக்கு முன்னாடி கும்மிடிப்பூண்டியை தாண்டி நம்ம இந்தியன் ஆயில் பெட்ரோல் பம்பில் டீசல் அடிப்போம். அதாவது அதுக்கு நேராக ஒரு கட்டிங் இருந்துச்சு இல்லை பார்த்தீங்களா, அந்த கட்டிங்கு இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து மூடிட்டாங்க. மூடினதுனால என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களே வந்து முன்னாடி போயிட்டு you turn பண்ணி கஷ்டப்பட்டு you turn பண்ணிட்டு வந்தோம். இதுக்கு அதுக்கப்புறம் வர வண்டிங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பாலம் ஒன்று வரும். இந்த பங்குக்கு முன்னாடி ஒரு பாலம் ஒன்று வரும். அந்த பாலத்துலேருந்து சர்வீஸ் ரோட்டில் வந்துடுங்க. இந்த இடத்துல கட்டிங்கு மூடிட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. பங்கில் கேட்டோம், எல்என்டிக்காரங்க வந்து மூட்டு போயிட்டாங்க. என்ன காரணம்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல கட்டிங் இல்லை, இந்த கட்டிங்கை நம்பி வந்துடாதீங்க. முன்னாடி போயிட்டு கஷ்டப்பட்டு யூட்டர்ன் பண்ணணும். அதனால் அந்த பாலத்துக்கு முன்னாடியே லெஃப்டில் சர்வீஸ் ரோட்டில் வந்துடுங்க. பங்குக்கு முன்னாடி பாலம் வருது பார்த்தீங்களா, அந்த பாலம் ஏறாமல் அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணி வந்துடுங்க.
ராஜஸ்தான்காரங்கன்னு நினைக்கிறேன். அதே தான், ராஜஸ்தான் தான். முன்னாடி போய் ஒரு பாறை இருந்துச்சு, பாறை மேலே ஏற்றுறதுக்கு பயந்துக்கிட்டு பின்னாடி விட்டாங்க. ஆனால் எல்லா வண்டியும் அந்த பாறை மேலே தான் ஏறி போகுது. இங்கே தெரியுதுங்களா, இவ்வளோ பெரிய கல்லுங்க இருக்குங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே கல்லுங்க தான். லோடு ஏற்றி முடிஞ்சிருச்சு. இப்போது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா எக் ரைஸ் வந்து ஒன்று சாப்பிட்டுட்டு பார்சல் கட்டியிருக்கேன். எனக்கு சுத்தமாக காற்றே அடிக்கலைங்க, அப்படியே வேர்த்து ஊற்றுது அப்படியே. இப்போ சரி, சாப்பாடு கட்டியாச்சு, போவோம். வண்டிக்கிட்டு போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். அப்படியே நம்ம பயணத்தை தொடருவோம். போக போக பார்த்துக்கிட்டே போவோம். சரி வாங்க.
சரிங்க நண்பர்களே, நம்ம லோடு ஏற்றிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பியாச்சுங்க. இந்த கம்பெனிலேருந்து. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. அடுத்தடுத்த பதிவில் உங்களை வந்து சேரும். Okay, bye.